நஞ்சு இல்லாத உணவை சாப்பிட விரும்பும் நண்பர்களுக்கு வணக்கம். எங்கள் நிலத்தில் நாங்கள் இயற்கை விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் வயல் மயிலாடுதுறை மாவட்டம் பில்லாவளத்தில் உள்ளது. இப்பொழுது பயிர் உளுந்து செடிகளுக்கு பஞ்சகாவியம் அடிக்கிறார். பஞ்சகாவியம் என்றால் பசுவிலிருந்து பெறப்படும் தயிர், பால், நெய், சிறுநீர், சாணம் கொண்டு தயாரிக்கப்படும் ஒரு நீர்ம கலவையாகும். நாங்கள் எங்கள் நிலத்திற்கு எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தோ களைக்கொல்லி மருந்தோ அடிக்காமல் முழுக்க முழுக்க இயற்கை முறையில் விவசாயம் செய்கிறோம். இந்த களைகளுக்கு இடையில் வளர்ந்திருக்கும் பயிர் உளுந்து செடிகளை ஆட்களை வைத்து கைகளால் பிடுங்கி நன்கு காய வைத்து அதன் பிறகு செடிகளை மிஷினில் கொடுக்குறோம். செடிகளில் உள்ள காய்கள் உடைந்து பயிர் உளுந்து தனித்தனியாக கிடைக்கும். இதற்கு பிறகு உளுந்து மண் சல்லடை, பயிர் சல்லடை பயன்படுத்தி அதனை சுத்தம் செய்து தூத்தி வீட்டிற்கு எடுத்து வருவோம். வீட்டிற்கு எடுத்து வந்து அதன் பிறகு அதனை சலித்து மறுபடியும் தரம் பிரிப்போம். இந்த பயிர் உளுந்தினை வியாபாரிகள் மொத்தமாக வாங்க தயாராக உள்ளார்கள். ஆனால் எங்களின் நோக்கம் அது அல்ல. இயற்கை முத்துக்களை மக்களுக்கு சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். வீட்டிற்கு எடுத்து வந்த பயிர் உளுந்தினை மறுபடியும் சுத்தம் செய்ய வேண்டும். அதில் சிறு மண் கட்டிகள், நெல் குச்சிகள், தூசிகள் இருக்கும். முறம் கொண்டு நன்கு புடைத்து அதை சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு அதனை நன்கு தண்ணீரில் கழுவி அதிலுள்ள சிறு அளவிலான மண் தூசி போய்விடும். பின்பு நன்கு காய வைத்து அதனை ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் ரெடி டு யூஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை அள்ளி பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஒரு சின்ன மண் தூசி கூட இல்லை, சுத்தமாக இருக்குது. தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். Thank you.